சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். அப்ப எல்லோரும் என்ன சொல்லப்படுகிறது என்றால், நாம் எல்லாம் செத்து போனவர்கள். கிறிஸ்துவனுடைய ஆவி நம்மளுக்குள்ளாக இருக்க வேண்டும். என்ன ஆவி இருக்க வேண்டும்?
கிறிஸ்துவுக்குள்ளான
கிறிஸ்துவனுடைய ஆவி நமக்குள் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். அப்ப கர்த்தருடைய ஆவி நமக்குள் இருந்தால் பொறாமை இருக்கக்கூடாது, எரிச்சல் இருக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மற்றவருக்கு விரோதமாக பேசக்கூடாது. பரிசுத்த ஆவியை நம்மிடத்திலே இருக்க வேண்டும். நாம் அந்நிய பாஷை பேச வேண்டும். அப்பொழுதுதான் வேதம் சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். நாம் அந்நிய பாஷை பேச வேண்டும். தேவனோடு ரகசியத்தை பேச வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு ரகசியத்தை பேசுகிறான். ஆவி இல்லாத மனுஷன் செத்த மனுஷனுக்கு அடையாளம். நமக்குள்ளாக கிறிஸ்துவனுடைய ஆவி நமக்குள்ளாக இருக்க வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளாக பிரதிபலிக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உலக பிள்ளைக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் வித்தியாசம் உண்டு. உலகத்தில் உள்ளவர்களுக்கும் கிறிஸ்தவர் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் சர்வ சாதாரணமாக கெட்ட வார்த்தைகளை பேசுகிறார்கள், வேதத்துக்கு புறம்பாக நடக்கிறார்கள், அந்நிய ஜாதியோடு கலக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, நாம் அந்நிய ஜாதியோடு நாம் கலக்க கூடாது. அவர்கள் படைப்புகளை எங்களுக்கு கொடுக்கிறார்கள், நாங்கள் சாப்பிடலாம் என்று சாப்பிட்டால் அது தேவனுக்கு அருவருப்பான காரியம். தேவனுடைய ஆவி நமக்குள்ளாக இல்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நம்மளுக்கு தேவன் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே, அவரை தவிர வேற ஒரு தெய்வம் இல்லை. வானத்திலும் பூமியிலும் சர்வ உலகத்திலும் எங்கேயும் இல்லை. நம்முடைய ஆண்டவர் ஒருவரே தேவன். வேதம் சொல்லுகிறது, நான் வானத்தை சிங்காசனமாகவும் பூமியை பாதபடியாகவும் கொண்டிருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டுவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய சரீரத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ளும் உலாவ அவர் பிரியப்படுகிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்துவ உலகம் எப்படி இருக்கிறது? விக்கிரக ஆராதனைகள் நிறைந்து காணப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிற ஊழியர்கள் எப்படி இருக்கிறார்கள்? காணிக்கைக்காக அலைகிற ஊழியர்களாக இருக்கிறார்கள், பணத்தை சேர்த்துகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இராதபடி கிறிஸ்துவனுடைய ஆவி நமக்குள்ளே வேண்டும். வேதம் சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். அப்படி என்றால் இதற்கு முன்பாக நாம் பாவத்திலே மரித்து போயிருந்தோம்.
நாம் பாவத்திலே செத்து போயிருந்தோம், உண்மையான கடவுளை அறியாமல் இருந்தோம், சத்தியத்தை தெரியாமல் இருந்தோம். இயேசுனா யாரு தெரியாது, அது ஒரு வெள்ளைக்காரனுடைய கடவுள், அது வெளிநாட்டு கடவுள் என்று இருந்தோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இயேசுனுடைய ரத்தம் மாத்திரமே சகல பாவங்களையும் நீக்குகிறது என்று. ஆடுகளினுடைய ரத்தத்தினால் அல்ல, மாடுகளினுடைய ரத்தத்தினால் அல்ல, கோழிகளினுடைய ரத்தத்தினால் அல்ல, இயேசு கிறிஸ்துனுடைய ஒரே ரத்தத்தினாலே மாத்திரமே நம்முடைய பாவங்களை கழுவ முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் தான் வேத வசனம் சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள்ளாக வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நாம் ஒரு காலத்திலே அறியாமல் இருந்தோம், இயேசுவை அறியாமல் இருந்தோம், இயேசுவை பற்றி தெரியாதும், வேத வசனத்தை பற்றி தெரியாதும், ஜெபிக்கிறதை பற்றி தெரியாதும். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். ஆவியை உங்களுக்குள் வைத்தா எப்படி இருக்கு? அனுதினமும் வேதத்தை வாசிக்க வேண்டும், அனுதினமும் ஜெபிக்க வேண்டும். நாம் சொல்லுகிறோம், கர்த்தர் இந்த அற்புதத்தை செய்தார், டாக்டர்னாலே முடியாது. கர்த்தர் இந்த அற்புதத்தை செய்தார், இந்த வீட்டை நாங்கள் கட்ட முடியாது, கர்த்தர் அற்புதத்தை செய்தார். கர்த்தருக்காக நம்ம என்ன செய்கிறோம்? யோசிக்கணும். கர்த்தருக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம்? கர்த்தர் கேட்கிறார், வீட்டை கொடுத்த நல்ல உன் பிள்ளைக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி முதுகுத்தண்டு வலிக்குன்னு சொல்லி நல்ல ஒரு குழந்தையை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் என்னத்தை கேட்கிறார்? உண்மையை பேசுங்கள், உண்மையும் உத்தமமாயிரும். கர்த்தர் எதிர்பார்க்கிறதா அந்த ஒன்னை மாத்திரமே. உண்மையும் உத்தமமாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் நாம் உண்மையும் உத்தமமாய் இருப்போமானால் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். வேத வசனத்தை வாசிக்க வேண்டும், வேத வசனத்தை நேசிக்க வேண்டும், அதிகாலையிலே எழுந்து தேவனை தேடுகிற அனுபவம் வேண்டும். இந்த வீட்டை நாம் கட்டினால் மாத்திரமே போதாது. வேதம் சொல்லுகிறது, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இந்த வேத வசனங்கள் எல்லாம் ஒன்றும் பொய்யுரையாதது. இது எல்லாம் உண்மை. இந்த வேத வசனங்கள் எல்லாமே உயிருள்ள வார்த்தைகள். நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி கர்த்தரிடத்திலே கேட்பீர்களானால் மெய்யாகவே இந்த பூமியிலே நம்மை கடன் வாங்காதபடிக்கு தேவன் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். கிட்டத்தட்ட 30 வருஷமாக கடனில் வாழ்ந்த என்னையும் கர்த்தர் தூக்கி எடுத்து நிறுத்தி இந்த 11 வருட காலமாக யாரிடத்திலும் கடன் வாங்காதபடி கடன் கொடுக்கிறவர்களாக எங்களை ஆசீர்வதிக்கிறார் என்றால், நாங்கள் கணவனும் மனைவியுமாய் கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் முழங்கால் படிகிறதிலும் வேத வசனத்தை வாசிக்கிறதிலும் அநேகருக்கு இயேசுவினிடத்திலே இயேசுவை பற்றின உண்மையும் உத்தமமான வார்த்தைகளை பேசவும் நாங்கள் செய்து வருகிறபடியினாலே, நாங்கள் தேவனுடைய வேலையை செய்கிறபடியினாலே தேவன் எங்களுடைய வேலையை அவர் செய்கிறார். எவன் ஒருவன் கர்த்தருடைய வேலையை உண்மையும் உத்தமமா செய்கிறோமோ அவனையெல்லாம் தேவன் ஆசீர்வதிக்க பிரியமாயிருக்கிறார். ஏனென்றால் வேத வசனம் சொல்லுகிறது, அவர் இந்த 33.5 வருடம் இந்த பூமியில் இருந்த காலமெல்லாம் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் பெரிய செல்வந்தராய் இருக்கிறார், அவர் சம்பூரணராய் இருக்கிறார். நாம் தரித்திரராக இந்த பூமியிலே இருக்கக்கூடாது. இதற்கு காரணம் என்ன? நம்முடைய முழங்கால் முடங்குவதில்லை. அநேகர் இடத்துல பேசுகிறதுக்கு இன்னைக்கு நேரம் உண்டு. 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம போய் பேசுறோம். கர்த்தரிடத்துல பேசுறதுக்கு நேரம் இல்லை. கேட்டா அதிகாலையில் எந்திரிக்க முடியல, வேலைக்கு போறதுக்கு அதிகாலையில் எந்திரிக்கிறோம், வயலுக்கு போகணும்னா 4 மணிக்கு எந்திரிக்கிறோம். கர்த்தரிடத்துல பேசுகிறதுக்கு வாஞ்சை வேண்டும். அப்பொழுது கர்த்தர் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறது பெருசல்ல, லகுவான காரியம். எது எது முடியாதுன்னு உலகம் சொல்லுகிறதோ, எது முடியாதுன்னு மருத்துவர் சொல்லுகிறானோ, அதை எல்லாம் என் தேவன் நிறைவேற்ற, இது எல்லாம் லகுவான காரியம். நாம் கர்த்தருக்கு என்ன செய்ய போகிறோம்? இத்தனை நாள் போனது பரவாயில்லை, இனிமேலாவது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் சபை கூடி வருகிறதை விட்டு விடாதிருங்கள். முதலாவது நாம் ஆலயத்துக்கு போகிறதை விட்டுவிடக் கூடாது. அந்த வார்த்தைக்குரிய ஆசீர்வாதம் போயிடும். எப்படியாவது ஏதோ ஒரு வகையில ஒரு சபையில போய் உட்கார்ந்துடணும். நான் வெளியூர் போறோம், வெளியூர் போன ஒரு சபையில போய் உட்கார்ந்துடணும். ஞாயிறு ஆராதனையை விட்டு விடக்கூடாது. இன்றைக்கு நாங்க எதுக்கு இவ்வளவு பிரயாசப்பட்டு நாங்க ஆராதனை நடத்துறோம்? கர்த்தருடைய சபை கூடி வருகிறதை விட்டு விடாதிருக்க வேண்டும். எங்கு 2-3 பேர் கூடி ஒருமனப்படுகிறீர்களோ அந்த இடத்திலே தேவன் வருவார். 120 பேர் ஒருமனப்பட்டு மேல் வீட்டிலே கூடினார்கள், வீடு அசைந்தது. பரிசுத்த ஆவியானவர் வந்தார், அந்த வீடு அசைந்தது. அதனால் தான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நம்ம உயிரோடு இருக்கிற கிறிஸ்தவனா இருந்தா அடுத்த நோய் இருக்கிற மேல போய் கை வச்சு ஜெபம் பண்ணா நோய் சுகமாக வேண்டும். இல்லை என்றால் செத்த கிறிஸ்தவன். நமக்குள்ள ஆவி இல்லை. ஆவியை அடக்காத மனுஷன் மதில் இருந்த பட்டணத்தை போல் இருக்கிறார். ஆவியை அடக்க தெரிய வேண்டும். கர்த்தருடைய ஆவியை நம்முடைய சரீரத்துக்குள்ளாக, இந்த ஆலயத்துக்குள்ளாக அடக்க தெரிய வேண்டும். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் செத்தாத மாதிரி இருக்க முடித்தா தரித்திரம் நீங்கவில்லை. அநேகர் இன்னைக்கு பாருங்க, இயேசுவை அறியாத ஜனங்கள், இயேசுனா யாருன்னே தெரியாது. அவனெல்லாம் பாரு, காரு, பங்களா, வீடு, வசதி, வயல்கள், எவ்வளவு வசதி வாய்ப்பாக வாழ்கிறான். நாம் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். ஏன் இன்னும் நாம் தரித்திரத்தில் இருக்கிறோம்? கர்த்தருடைய ஆவி நமக்குள்ளாக இல்லை. கர்த்தரை தேடுகிற அனுபவம் இல்லை. உண்மையை பேசுகிற அனுபவம் இல்லை. வேத வசனத்தை தியானிக்கிறது இல்லை. அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிறது இல்லை. இயேசுவை முதன்மைப்படுத்துகிறது இல்லை.
ஏதோ சர்ச்சுக்கு போறோம், ஏதோ வாரோம், ஞாயிற்றுக்கிழமையான நம்ம போற வர்றோம், அதோட முடிஞ்சது. அப்படி இராதபடிக்கு முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் நாம் கர்த்தரை தேடுவோமானால் கர்த்தர் மெய்யாகவே இந்த காரியங்களை எல்லாம் செய்ய. நம்ம நினைக்கிறோம், ஐயோ வயல் விளையுமா, ஐயோ வீடு கடன் கட்ட முடியுமோ, ஐயோ இதை பண்ண முடியுமோ, அதை ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நீ மேலானவைகளை நாடு. முதலாவது நீ மேலானவைகளை நாடு, நீ கர்த்தரிடத்திலே பேசுகிறதை நாடு.